ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்துல பிரார்த்தனை செய்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறதுக்காக இதோ இந்த ஹீலிங் வந்து தனித்தனியாக பண்றதுக்கு பதிலாக மொத்தமாக ஒரு ஹீலிங் பண்றேன். இந்த சவுண்டு நீங்க கேட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் வரும். அந்த வாய்ப்பு இதோ. சரி, இனிமே ஒரு ஒருத்தரையும் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த சிங்கிங் பவுல் அப்படிங்கிற இந்த ஒலியை நான் எழுப்புறேன். இப்போ எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, போன பதிவுகளில் மந்திர பதிவுகள் நான் நிறைய செய்துக்கிட்டு இருக்கேன். இந்த பதிவுகளில் நிறைய அன்பர்கள், சாய் பக்தர்கள் வந்து பல விதமான பிரச்சனைகளுக்கு, நோய்களுக்கு இந்த மந்திரத்தை சொன்னோம்னா என்ன பரிகாரம் அது இதுன்னு பண்ணோம்னா நிறைய செலவாகுது. மந்திரத்தை சொன்னாக்கா மகிமை கிடைக்குது. அதனால தான் இந்த மந்திரத்தை நான் சொல்லித்தரேன். அவங்க எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. இந்த போன பதிவுகளில் நிறைய மந்திரங்கள் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மந்திர பதிவுகள் போது இதய நோய்க்காக நிறைய பிள்ளைகள் கேட்டிருந்தாங்க. இதய நோய் வந்து வலியோட ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகும்போது அடியன்கிட்ட நம்பிக்கையோட அப்பா பாபா கிட்ட இந்த பிரார்த்தனை வைங்க, நான் போயிட்டு நல்லபடியா வரணும் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு வந்து ரொம்ப நெகிழ்வா இருக்குது. நமக்கே நெகிழ்வுனா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அனுபவம், நமக்கு செய்தி அவ்வளோதானே. இருந்தாலும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி இருந்தால் நம்ம எவ்வளோ வேதனைப்படுவோம். அதனால நம்ம சகோதரரா சகோதரியா நினைச்சு அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா நம்ம வீடு நல்லா இருக்கும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். போன பதிவின் போது இந்த கமெண்ட் பாக்ஸ்ல போட்டிருந்தாங்க ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க. ஆனால் பல சகோதர சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, இதய நோய்க்கும் நீங்க மந்திரம் சொல்லுங்கப்பா, அப்பாவுடைய பேர் தாங்கி மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப நான் சொல்றேன், இதய நோய் நம்முடைய இதயத்துல அவர் அமர்ந்து நம்முடைய இதயம் பலவீனம் அடையாம நல்ல பலத்துடனும் நல்ல வளத்துடனும் நாம் ஆரோக்கியமா பல்லாண்டு வாழ்றதுக்காக அவர் துணை இருப்பார். சத்தியம், கண்டிப்பா இது நடக்கும். பாபா நமக்கு வச்சுப்பார், நல்லா வச்சுட்டு இது பண்ணுவார். அந்த மந்திரத்தை நான் சொல்றேன். இப்போ வந்து ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான்.
அந்த மந்திரம் சொல்றேன். ஓம் சாயி ரோக ஹாராய, ஓம் சாயி ரோக ஹராய மம ஹிருதய ரோகஸ்ய சிகித்சாம் கர்த்தும் ஸ்வஸ்தாம் பிராப்தும் நமக. இதுதான் மந்திரம். சரியா? ரொம்ப சிம்பிளான மந்திரம். மறுபடியும் சொல்றேன். ஓம் சாயி ரோக ஹாராய மம ஹிருதய ரோகஸ்ய சிகித்சாம் கர்த்தும் ஸ்வஸ்ததாம் பிராப்தும் ச நமக. இதான் நான் வந்து மறுபடியும் இது நான் வந்து உங்களுக்கு வரி வடிவத்திலையும் நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? அதை படிச்சு இதய நோய் யாரெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு நீங்க அதை அனுப்புங்க. இதய நோய் இருக்கிறவங்க இதை படிங்க. படிச்சா கண்டிப்பா இந்த நோயிலிருந்து விலக முடியும். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா, கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.